நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எம்எஸ் யோக பிரபா. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கோச்சாரத்தின் அடிப்படையில் தான் நம்ம ஒவ்வொரு ராசி பலனுக்கு உண்டான பலன்களை நம்ம பார்க்குறோம். அதன்படி இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, இப்போ இந்த சூரிய பகவான் ஆரம்பத்தில் கடகத்தில் இருக்காரு. யாரோடனா புதனும் சேர்ந்து இருக்காரு. புதன் சூரிய பகவான் சேர்ந்து கடகத்தில் இருக்காரு. ஆனால் சூரிய பகவான் பதினேழாம் தேதிக்கு மேலே கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு போறாரு. அந்த சிம்மத்தில் யார் இருக்காங்கன்னா கேது பகவான் இருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து கன்னில இருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ராகு பகவான் வந்து கும்பத்துல இருக்காரு. சனி பகவான் மீனத்துல வக்ர நிலையில இருக்காரு. அதற்கப்புறம் இந்த மாதிரியான இந்த மாதிரியான செயல்பாடு நடக்கும்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, குரு குரு பகவானும் சுக்கிரன் பகவானும் சேர்க்கை நடக்குது. இது இந்த மாதிரியான சேர்க்கை வந்து என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குன்னா, ஒரு நல்ல பாசிட்டிவான பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குது. பொது பலன்களை பார்க்க போறோம். இந்த மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம சொல்ல போறோம்னா, இதே இது சனி பகவானும் செவ்வாய் பகவான் பார்வை வந்து படுறதுனால இந்த மாசத்துல கொங்கு சைடு, அதாவது கோயம்புத்தூர் அந்த சைடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த நாகர்கோவில், திருநெல்வேலி இந்த மாதிரியான சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கடல் சீற்றம் அந்த மாதிரி ஏதாவது வெள்ளம் இந்த மாதிரியான வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான ஒவ்வொரு கிரகங்களில் வந்து இருக்கிற நிலைமையில பொறுத்து தான் நம்ம பன்னெண்டு ராசிக்குள்ள பலன்கள் சொல்ல போகிறோம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள்ங்கிறத ஒவ்வொரு உள்ள ஒவ்வொரு வீடியோலும் போய் பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி நேயர்களுக்கான உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து பொருளாதாரத்தில் நல்லா இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து பொருள் ஓரளவு நல்லதாக இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன் அதனால் உங்களுக்கு ஒரு சோர்வு, ஒரு அசதி அந்த மாதிரியே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது தெரியுமா? சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுடைய வேலையெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் முடிக்க முடிக்கணுமோ அவ்வளோ தூரம் முடிப்பீங்க. ஒரு பாசிட்டிவான தாட்லேயே இருப்பீங்க. இந்த மாதம் உண்மையிலேயே உங்களுக்கு அருமையான மாதம். நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா கை கொடுக்குது. ராஜயோகம் கிடைக்கிற மாதம் தான் இந்த மாதம். உங்களுக்கு ஒரு நல்ல முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா அந்த முயற்சி கண்டிப்பாக இந்த மாதம் வெற்றி பெறும். இத்தனை நாளாக நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அந்த விஷயத்த செய்யாமல் இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் அந்த சொல்ல செயலாக்குற முயற்சி வந்து இந்த மாதத்தில் நீங்கள் நடத்துவீங்க. அதே மாதிரி அதை வெற்றி பெறவும் செய்வீங்க. உங்களுடைய வாக்கு வந்து உங்கள் வாக்கு வந்து எப்படின்னா, ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா அது வாக்கு பலிதம் ஏற்பட்டு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான தாட்டுக்கு போகும். ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்த கொண்டு போய்க்கிருக்கு. இந்த இந்த ஆகஸ்ட் மாதத்துல நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு இடத்துக்கு அதாவது என்னன்னா ஒரு வேலை விஷயமா போறீங்க. ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு இத்தனை நாளை இழுத்தடிச்ச வேலை இந்த மாசத்துல உங்களுக்கு பாசிட்டிவா கொடுக்க போகுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்க தாய் வழி உறவுல சொத்து பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் வந்து இப்போ உங்களுக்கு தொடக்கத்துக்கு உண்டான வாய்ப்பு அதிகமா இருக்குது. ஆஹ் அதாவது தொடக்கத்துல பிரச்சனையா இருந்தாலும் முடிவுக்கு ஒரு நல்ல முடிவா கொண்டு வரும். இந்த இதுல வந்து இந்த சொத்து பிரச்சனைகளுக்கு உண்டான தொடக்கம் அதிகமா இருக்குது. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அந்த விஷயத்துல. இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஆஹ் உங்களுக்கு வந்து உடல்நிலை வந்து இந்த மாதத்துல வந்து உடல் வந்து ரொம்ப அதாவது ஹீட்டான உடம்பு தான். அப்படிங்கும்போது உங்களுக்கு உடல் சூடு, அந்த மாதிரியான விஷயங்கள் வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள், தண்ணி அதிகமாக குடிங்க. உங்களுக்கு மருத்துவமனை செல்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்காது. உடல் சூடு மட்டும்தான், அதனால தான் உபாதைகள் ஏற்படும். அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டாலே போதும். வேறு எந்தவித பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. இன்னொன்று வந்து எப்படின்னா, படிக்கும் மாணவர்கள் இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு இது வரைக்கும் சரியாக படிக்காமல், அதாவது படிச்சுக்கிருப்பீங்க, ஆனால் அதற்கு உண்டான வெற்றி கிடைக்காம இருக்கும், எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாமல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதம் ரொம்ப நல்ல பாசிட்டிவான மாதமாக இருக்குது. நீங்கள் காலேஜ் படித்தாலும் சரி, இல்லை ஓகே நீங்கள் வெளியில் இருக்கீங்க, இல்லை கவர்மெண்ட் ஜாப் படிக்கீங்க, நார்மலாக ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க எல்லாருக்குமே வந்து இனி இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் உங்களுக்கு அக்கறை அதிகமாக இருக்கும். நம்ம இவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கணும், இவ்வளோ மார்க் வாங்கணுங்கிற மைண்ட் உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்றில் பிடிப்பு ஏற்பட்டிருக்கும். இத்தனை மாசமா இல்லாத ஒன்று, இத்தனை மாதமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் அலட்சியமாக இருந்தது, ஏதாவது ஒரு விஷயத்துல அசால்ட்டாக இருந்தது, எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த மாசத்துல ஏதோ ஒரு வேகம், ஏதோ ஒரு உத்வேகம் உங்கள் உடம்புல புகுந்த மாதிரி என்ன செய்வீங்கன்னா பட்டுன்னு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இத்தனை நாளாக சொல்லி சொல்லி இந்த விஷயங்கள் எல்லாம் பட்டு பட்டுன்னு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான மந்த் வந்து உங்களுக்கு தான் எல்லா விதத்துலையும் பாசிட்டிவானது. லவ் லவ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நீங்கள் வீட்டில் சொல்கிறதுக்கு உண்டான நல்ல நேரமாக இது இருக்குது. இல்லை லவ் பண்ணிக்கிருக்கீங்க, அவங்க ஓகே சொல்லாமல் இருந்தாங்கன்னா உங்களுடைய உங்களுக்கு வந்து பாசிட்டிவான ஆன்சர் வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயத்துக்குமேவும் ரொம்பவே பாசிட்டிவான மந்தாக இருக்குது ரிஷபராசிக்காரங்களுக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு வந்து வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருந்திருக்கும். வேற வேலைக்கு போயிடலாமான்னு கூட யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இல்லை இன்னும் வேலை கிடைக்காம கூட அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த இந்த மாத தொடக்கத்தில் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பதினேழாம் தேதிக்கு மேலே எப்படி இருக்கும் அப்படின்னா, வேலை இவங்க எதிர்பார் எதிர்பார்த்ததுக்கு மேலே ஒரு நல்ல வேலையாக இருக்கும். ப்ரமோஷனோட, அதாவது என்னன்னா போகும்போதே ஒரு ஹை பொசிஷனில் போகிற மாதிரி போவாங்க. இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ரொம்பவே பாசிட்டிவான விஷயமா இருக்கும். இந்த மாதிரியான ஒவ்வொரு பா எல்லா விதத்துலையுமே பாசிட்டிவ். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து ரெண்டே ரெண்டு விஷயம்தான். தாயாருக்கு சொத்து சொத்துல வந்து பிரச்சனைகள் அது ஸ்டார்டிங்லேயும், இன்னொன்று வந்து உடல்நிலையில. இந்த மாதிரியான இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்னொரு விஷயங்கள் வந்து பயணம். இப்போ நீங்கள் வெளி வெளியூருக்கு பயணம், உங்கள் வேலை விஷயமா வெளியூர் பயணம் பண்ணுறதுக்கு உண்டான அதிகமான வாய்ப்பு இருக்குது. அந்த பயணத்தில் உங்களுக்கு பெரிய பலன்கள் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகங்கள் அமைய ரொம்ப அமோகமாக இருக்குது. பாஸ்போர்ட் விசா மட்டும் பாஸ்போர்ட் மட்டும் எடுத்து வச்சுட்டிங்கனாலே கண்டிப்பாக அந்த வாய்ப்பு உங்களை தேடி வந்துக்கிருக்கு. அது இந்த மாதத்தில் நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நல்ல மாதமாக உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் இருக்குது. மிக்க நன்றி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.